வணக்கம் நேர்களே. 1972இல் வெளியான நீதி என்ற திரைப்படத்தில் சிவாஜி, ஜெயலலிதா, சவுகார் ஜானகி நடித்தார்கள். அந்த படத்திற்கு இசை அமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்தார். அந்த இசைக்கு பாடல் எழுத கண்ணதாசன் அவர்களை அணுகினார்கள். அப்போது மெட்டு போட்டு காண்பித்து அதற்கு பாடல் வரிகள் போடச் சொன்னார் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். என்னடா இப்படி பாட்டு மெட்டு போட்டால் நான் எப்படி பாடல் வரிகள் எழுதுவது என்று கேட்டார் கண்ணதாசன். ஆனால் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களோ அந்த மெட்டுக்குத்தான் வரிகள் போட வேண்டும் என்று மிகவும் குறியாக இருந்தார். அதனால் கண்ணதாசன் அவர்களுக்கு வேறு வழியின்றி அந்த மெட்டுக்கே பாடல் வரிகள் போட முயற்சி செய்தார். அதற்கு முன் எம்எஸ்வியிடம், நீதான் மெட்டு போட்டுட்டு அதற்கு ஏற்றாற்போல டுபாக்கூர் வரிகளை போடுவியே, அதுபோல் ஏதாவது வரிகள் சொல்லு என்று கேட்க, சட்டென்று எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள், இன்று முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம் என்று பாடியதும் எல்லோருக்கும் பிடித்து போய்விட்டது. கண்ணதாசன் அவர்களும் அசந்து விட்டார். நல்லா இருக்கு வரிகள் என்று தனது பாக்கெட்டிலிருந்து 10 ரூபாயை எடுத்து, உன் பாடல் வரிகளுக்காக இந்த 10 ரூபாய் பரிசு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு கொடுக்கப் போவதற்கு முன்பு, இரு இரு, இந்த வரிகளில் கொஞ்சம் திருத்தம் இருக்கிறது. எந்த குடிகாரனும் இன்று முதல் குடிக்க மாட்டேன் என்று சொல்ல மாட்டான், நாளை முதல் குடிக்க மாட்டேன் என்று தான் சொல்வான். அதனால் இந்த 10 ரூபாய் உனக்கு இல்லடா என்று தனது பாக்கெட்டிலேயே வைத்து கொண்டதாக எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் ஒரு உரையாடலின் போது சொன்னதாக தகவல். இப்படியாக கண்ணதாசன் அவர்களுக்கும் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுக்கும் இடையே சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது எம் மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.